கோவிலுக்கு போயிட்டு தர்காவுக்கு போயிட்டு வந்தாச்சு. பாதி வழியிலே கார் நிறுத்தியாச்சு பாருங்க. ஈசிஆரில் ஈசிஆர் இது எந்த நேரம் ஈசிஆர் தானே?
ஈஸியாக.
ஆ, ஈசிஆரில் இருக்கேன். ஆனால் வரும்போது ஜூஸ் கடையை தேடிட்டே வந்தாங்க. ஜூஸ் கடையே கிடையவே கிடையாது. அப்புறம் இங்கே கரும்பு ஜூஸ் கடை தான் இருக்குது. விநாயகர் பற்றியா அழகாக குட்டியாக கடை அழகா. இந்த பாரு கரும்பு ஜூஸ் கடை தான். அம்மா இவ்வளோ சக்கை ஆக்கி வச்சுருக்கீங்க.
ஆமாம், வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல.
இந்த இடத்துல வந்து ஈசிஆரில் இருக்கேன். இப்போ தர்காவுக்கு போயிட்டு வந்து ஈசிஆரில் இருக்கேன்னா பாருங்கள், இவ்வளோ ஈசிஆர் எவ்வளோ பெரிய ஊர் சென்னையில். ஆனால் அவ்வளோ தூரத்துலேருந்து அங்கேருந்து வர கோல தர்காவில் வந்து என்னது ஜூஸ் கடையே காணவே காணுங்க. அதனால் வந்து இப்போ இந்த கரும்பு ஜூஸ் குடிக்க வேண்டியதாக இருக்குது. அது அண்ணன் எவ்வளோ சொன்னார் கரும்பு ஜூஸு? எல்லா இடத்துலையும் 20 ரூபா, இவர் 25 ரூபா. ஏன் 25 ரூபான்னு கேட்டேன். அதுக்கு சொல்கிறாரு அண்ணா அப்படி திரும்ப நான் மூஞ்சிய
வாட்ஸ்அப்பில் போக போகுது வந்து ஃபுல்லாக வாட்ஸ்அப்பில் போக போகுது.
25 ரூபா.
அவங்க அவங்க போட்டு முதல்ல
ஆ அதெல்லாம் ஒன்று சார் 25 ரூபான்னு சொன்னார். என்னன்னு கேட்டால், அம்மா ஈசிஆர்லாம் 25 ரூபா தான்மா, 20 ரூபாலாம் இந்த இங்கே கிடையாது, 25 ரூபா தான் அப்படின்னு சொல்கிறாரு. என்னண்ணா கொடுங்கண்ணா. என் ஃப்ரெண்டு 2 பேர் வந்தோம், மொத்தம் 3 பேர் வந்தோம் நாங்கள். ஸோ அவங்க காரில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டு என்ன பொண்ணுங்கடா டே, நீங்கள் வேறு எதனா நினச்சிக்க பாருங்க, உங்களுக்கு எதனா தோணிக்கிட்டே இருக்கும். கொடுங்கண்ணா. ஐஸ் போட்டிங்களா?
அது
ஐஸ் ஐஸ் கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக இருக்குதுண்ணா. ஐயா நான் எத்தனை அண்ணா நான் எத்தனை கொடுக்குறேண்ணா. இந்தாங்க பேசுங்க.
20 ரூபா.
என்ன பேசணும்? எனக்கு பேச தெரியாது, நான் என்ன பேசணும்?
பேசவே தெரியாதான். காசு மட்டும் 25 ரூபான்னு சொல்லி கேட்பாராம். ஆனால் பேசவே தெரியாதான் அவருக்கு. பார்த்துங்க, பேச தெரியாம தான் ஈசிஆரில் கடை வச்சிருக்காரு பாருங்க மெயின் ரோட்லேயே. பேசாமல் இந்த வண்டி எனக்கு கொடுத்தா நான் வச்சுக்கிறேண்ணா.
டிக்டாக் டிக்டாக் தானே?
எவ்வளோ?
டிக்டாக்ல இருக்கிறீங்க தானே?
ஆமாம், டிக்டாக்கா பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்க?
என்னை பார்த்துருக்காரு பாருங்க. டிக்டாக் இல்லை, யூடியூப்லையா?
யூடியூப்ல இப்போ கூட பார்த்துதான் இருக்கேன்.
என்ன வீடியோ பார்த்துருக்கீங்க?
இது அந்த இது
என்ன வீடியோ பார்த்தேன்னு கேட்குறேன். என்ன வீடியோ?
பைக்கு பைக் வீடியோ தூக்கி உக்கார வைக்கிறது
பைக் வீடியோவா? பார்த்தீங்களா? பைக் வீடியோ பார்த்தா. ஆனால் யாரு கேட்டாலும் நான் வேணும்னே கேட்பேன், என்ன வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னு கேட்டால் பைக் வீடியோ பார்த்தா பாருங்க. கேளுங்க என்னன்னு சொல்லிட்டு. நீங்கள் பைக் வீடியோ தவிர வேறு எந்த வீடியோ பார்க்க மாட்டீங்களோ?
எல்லாருமே எல்லாம் யூடியூப் தான்.
இல்லை இல்லை, அவங்களாம் யூடியூபர் கிடையாது, வீட்டில் இருப்பாங்க. ஃபேமிலி எல்லாமே நான் மட்டும்தான்.
உங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன்.
ஏன்னா கட் பண்ணல.
இதுக்கு எனக்கு இது மாரி வந்ததுன்னா யாருன்னா போட்டு சொல்லுவீங்கல்ல, யாருன்னா வருவாங்கல்ல கடைக்கு.
இது எடுத்து போட ஈசிஆர்ல அந்த அண்ணா வந்து ஈசிஆர்ல எந்த இடத்துலன்னு சொல்லுங்க அட்ரஸ்.
ஈசிஆர் பாலவாக்கம்.
ஈசிஆர் பாலவாக்கத்தை வச்சுருவாங்க மெயின் ரோடு. ஆனால் நல்லா இருக்கு ஜூஸ் வந்து, கொஞ்சம் தண்ணி இல்லாமல், தண்ணி நல்லா ஊற்றாம கொஞ்சம் கட்டியாக நல்லா கொடுத்துருக்காரு.
தண்ணி
நான் குடிச்சதுலேயே இந்த இடத்துல நல்லா இருக்குது.
என்ன குடிக்கும் போது எனக்கு ஐஸ் கட்டி ஏற மாட்டேங்குது. அண்ணா, ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணா வரும் வருமானம்?
ஒரு நாளைக்கா? ஒரு நாளைக்கு வரும்.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு வந்து 2000 ரூபா வரும். ஒரு நாளைக்கு 1000 ரூபா வரும். ஒரு நாளைக்கு 3000 ரூபா கூட வரும்.
அப்படியா? ஒரு நாளைக்கு 2000 வருமா?
ஆ, அது அதோட வரும்.
2000னா மாதம் 60,000 சம்பாதிக்கிறார் பாருங்க. அப்போ நான்லாம் இந்த யூடியூப்பில் போட்டு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஒன்று 10 பைசாவுக்கு வர மாட்டேன்து. இது மாதிரி அழகாக கடையை வச்சுட்டு, ஒரு கடையை வச்சுட்டு உட்கார போகிறேன். இது எவ்வளோ நான் வச்சு வைக்கிறது?
அதான் 1.5 லட்ச ரூபா ஆச்சு.
1.5 லட்ச ரூபா ரெண்டே மாதம் எடுத்துருவீங்க. ஒரு மாதம் ஒரு நாள் 2000னா,
இல்லை, கண்டினியூ கிடைக்காதுல்ல. நேற்று ஒன்றுமே இல்லை, வீட்டு வந்தேன், மழை.
ஒரு நாள் 2000னா மாதம் 60,000 ரூபா. 2 மாதம்னா 1,20,000.
ஒரு நாளைக்கு 1000 ரூபா கூட, ஒரு நாளைக்கு 1000 ரூபா கிடைக்கும்.
அப்புறம் அந்த மிஷின் காசு எடுத்துருவீங்களா?
ஒரு நாளைக்கு 800 ரூபா கூட கிடைச்சிருக்குது.
ஒரு நாளைக்கு 1000 ரூபா செலவு பண்ணா கூட 1000 மீதி ஆகுது, போதும் இல்லைண்ணா அது. பார்த்தியா அண்ணன் நல்லா சம. இது மாதிரி ஒரு கடை நான் டிஃபன் கடைனாச்சு, இது மாதிரி ஜூஸ் கடைனாச்சும் போட போகிறேன்.
எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது கடை வைக்கிறதுல.
போட்டு சொல்கிறேன், எல்லாம் வந்துருங்க கடைக்கு, சரியா? ஓகே, பாய் பாய் சொல்லுங்களா.
பாய். எனக்கு பேச தெரியாது.
அண்ணா என்ன தெரியும்னு சொன்னாங்க என்னோட ஃபேன்ஸ். அப்போ
ஆமாம், உங்களோட ஃபேன்ஸ் தான்.
ஓகே, பாய்ண்ணா.
பாய்.
காசு கொடுத்துட்டாங்களா?
சரி.
கொடுக்கலையா?